ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், அன்எக்ஸ்பெக்டடான ஒரு Surprise தான். நம்ம எல்லாருடைய one of the favourite heroine இன்னொரு Prime Time சீரியலில் வர இருக்காங்க. எந்த ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கரண்டாக ஜீ தமிழில் 7 o'clock ஸ்லாட்ல அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்கு நெஞ்சத்தை கில்லாதே சீரியல். இந்த சீரியலில் மதுவாக நம்ம எல்லார் மனசையும் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரேஷ்மா. அவ்வளோ அழகான ஒரு ஆக்டிங். ஸோ ரீசெண்ட் டைம்ஸாக நானுமே ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் மது அண்ட் கௌதம் இவங்க பேருமே வந்து நானுமே அடிக்டட் தான். கரண்டாக மாயாவோடைய அபார்ஷன் ட்ராக் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இப்போது ஆக்ட்ரஸ் ரேஷ்மா வந்து ஒன்ஸ் அகைன் ஜீ தமிழ்லேயே இன்னொரு Prime Time சீரியலில் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுக்க இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீல இந்த சீரியல் வந்து ரீசெண்ட் டைம்ஸாக ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் சீரியலோடைய ஸ்க்ரீன் பிளேலையும் சரி, டிஆர்பிலையுமே சரி, செம்மையாக போயிட்டு இருக்கு. நம்ம சந்தியாராகம் சீரியல் தான் 9:30 ஸ்டார்ட்ல செம்மையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் ஹீரோ குவிட் ஆனாங்க, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு வந்து செம்மையாக ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஜுவல்லரி கோல்டு வந்து கவரிங்காக சேஞ்ச் ஆன அந்த கேஸில் ரகுராம அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் ஜானகி வந்து யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ட்ராக் போயிட்டு இருக்கும்போது நம்ம ரேஷ்மா வந்து சந்தியாராகம்ல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல வர இருக்காங்களாம் அப்கமிங்கில். ஸோ என்னவா இருக்க போகுது அவங்க ரோல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கெஸ் பண்ண முடியல. இப்போ வந்து சீரியலில் ஒரு மாதிரி எமோஷனல் ட்ராக் தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. இதில் இவங்களுடைய அப்பியரன்ஸ் என்னவா இருக்க போகுது? ஒருவேளை லாயராக ஏதாவது அப்பியரன்ஸ் கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. எனிவேஸ் ரொம்ப ஹாப்பி. அண்ட் அவங்க என்ன ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க நானுமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் நிறைய பேர் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நியூ ஹீரோ நானுமே கேட்டுட்டு தான் இருக்கேன். நேற்று வரைக்கும் not yet confirm தான் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், சூன் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆக்ட்ரஸ் ரேஷ்மா இந்த சீரியலில் என்ன ரோலில் வர போகிறாங்க அப்படின்னு கெஸ் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.